கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இளைப்பாறுதல் தரும் தேவன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பிரியமானவர்களே, இயேசு கூறுகிறார், பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. என்னுடைய வாழ்வில் மட்டும் ஏன் இந்த போராட்டம்? இந்த வியாதியின் பொருட்டு நான் படுகின்ற வேதனையை யார் அறிவார்? குழந்தை இல்லாத காரணத்தினால் படும் நிந்தைகள், பெற்ற பிள்ளைகளை பெற்றோரை உதறி தள்ளும் சூழ்நிலை போன்ற பலவிதமான பிரச்சனைகளின் நிமித்தம் தாங்க முடியாத சுமைகளை மனதில் சுமந்து தவிக்கும் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இயேசு கூறுகிறார், என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. பின்னும் ஏன் இந்த பாரத்தை தனியாக சுமக்கிறீர்கள்? சுமை தாங்கி இயேசுவிடம் இறக்கி வையுங்கள். உங்கள் கவலைகளை எல்லாம் இறைவனிடம் விட்டுவிடுங்கள். ஏனென்றால் அவர் உங்கள் ஒவ்வொருவர் மீதும் கவலை கொண்டுள்ளார். நாம் வடிக்கும் ஒவ்வொரு துளி கண்ணீரையும் அவர் அறிவார். அதில் ஒன்றும் வீணாகாது. அவர் ஒவ்வொன்றையும் தன் துருத்தியில் சேமித்து வைத்துள்ளார். எந்த பாரத்தோடு அழுது கொண்டிருந்தாலும் சரி, இவ்வளவு நாள் யார் யாரையோ ஆறுதலாய் தேடி அலைந்து சுமைகளை இறக்க நினைத்தாலும் சரி, இன்றோடு அனைத்தையும் மாற்றுங்கள். இறைவனையே உங்கள் துணையாய் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் அவரிடம் மட்டுமே கூறுங்கள். அவர் உங்கள் சுமைகள் எல்லாவற்றையும் சுகமாய் மாற்றி உங்களுக்கு விடுதலை தருவார். அன்பு இறைவா, எங்கள் சுமை தாங்கி நீரே எங்கள் மனபாரங்கள் எல்லாவற்றையும் மாற்றி நீரே நல்ல நிம்மதியான வாழ்வை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.